தமிழ் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு 5 கை வைத்தியம் சொல்லுவோமே. வெயில் காலத்துக்கு நிறையா பேருக்கு தேமல் வரும். தேமல் இந்த கழுத்தை சுற்றி வரும். இந்த தேமல் வந்து கழுத்தை சுற்றி கை வரைக்கும் பரவிக்கிட்டே வரும் அந்த தேமல். அதுக்கு என்ன செய்யணும்னா, எலும்புச்சம்பழம் சாறு இருக்கு இல்லைங்களா, எலும்புச்சம்பழம் சாறு எடுத்துக்கோங்க. துளசி இலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், மூணையும் வச்சு அந்த எலும்புச்சம்பழம் சாறுலேயே அந்த துளசி இலையை நல்லா அரைக்கணும். அரைச்சி அந்த இடத்துல பூசிட்டோன்னு வைங்களேன், அது பூசிக்கிட்டே வந்தோம்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். அந்த மஞ்சத்தூள் இந்த இந்த அந்த கிருமிகளை எடுத்துரும். அந்த அந்த தேமல் வந்து இந்த துளசி இலைக்கும் இந்த எலுமிச்சம் சாறுடைய பவருக்கும் துளசி இலைக்கும் இந்த மஞ்சத்தூளும் கலந்து நம்ம தேய்க்கும்போது அது குறைய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துடும். நிறையா பேருக்கு வாயில் புண்ணு வந்துடும். வாயில் அந்த நாக்கில் சைட்லலாம் புண்ணு வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த புண்ணுக்கு நம்ம என்ன ரொம்ப சிம்பிள் பாருங்கள். ரோஜா பூ இருக்கு இல்லைங்களா, ரோஜா பூ வீட்டில் எல்லா வீட்லேயும் ரோஜா பூ வச்சுருப்பாங்க. இல்லைன்னா கடையிலே வாங்கிக்கிறலாம். வாங்கி அந்த பூவை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் கழுவிட்டு தண்ணியை தொடச்சிட்டு அந்த பூவை அப்படியே வாயில் போட்டு மென்றணும். பூவை இதழ்களாக எடுத்து மெல்லணும். அந்த பூவோட இதழ்களாக எடுத்து வாயில் போட்டு வாயை நிறைய மென்று முழுங்கிடணும். அது வந்து ஒன்றுமே தப்பு இல்லை. அது மென்று மென்று சாப்பிட்லாம். அந்த ரோஜா பூவோட துவரு வந்து அந்த வாயில் எல்லா இடமும் பரவிடும். பரவி அந்த பல், வாய், இந்த முருதைகள் அந்த எல்லா இடமும் பரவி அந்த துவரு பிடிச்சிச்சின்னா அந்த புண்ணு வராது. அடுத்து இந்த புண்ணு வர விடாமல் அது தடுத்துரும். அந்த ரோஜா பூவோட பூவுக்கு இவ்வளோ பவர் இருக்குது. அந்த வாய் புண்ணு ஆற்றக்கூடிய பவர். இந்த மழை நேரத்தில் நிறைய பேருக்கு சேத்து புண்ணு வரும். அதுக்கு என்ன செய்றீங்கன்னா, வேப்பெண்ணெயை கடையில் வாங்கி அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அந்த வேப்பெண்ணெய் நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வேப்பெண்ணெயை தடவி தடவிட்டே வந்தீங்கன்னா, அந்த அடிப்படையிலே தடவிட்டிங்கன்னா சேத்து புண்ணு வரும்போதே அது வர விடாமல் தடுத்துரும். அப்படி இல்லைன்னா அது வந்துக்கிட்டே இருக்கும். அது கூட அந்த வேப்பெண்ணெய் கூட பேப்பர் இருக்குதுங்களா, காஞ்ச பேப்பரை என்ன செய்யணும், இப்போ நல்லா எரிச்சிட்டு அந்த பேப்பர் பவுடரையும் அதில் அள்ளி கொட்டி தடவி நல்லா குழச்சி வச்சுக்கிட்டு அதை தடவிட்டே வந்தீங்கன்னா அந்த சேத்து புண்ணு வராமல் தடுக்க வாய்ப்பு இருக்குது. கீழா நெல்லி இருக்கு இல்லைங்களா, ஆணிக்கால் நிறைய பேருக்கு ஆணிக்கால் வருது. அதுக்கு கீழா நெல்லி இலையும் மஞ்சத்தூளையும் அரைச்சி தண்ணி இல்லாமல் அரைக்கணும். கீழா நெல்லியும் கீழா நெல்லி இலையவும் மஞ்சத்தூளையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சி அந்த ஆணிக்கால் உள்ள இடத்துல லைட்டாக அப்படியே ஊக்கால வச்சு லைட்டாக கொஞ்சம் கிளறி விட்டு இதை அள்ளி வச்சு கட்டிட்டிங்கன்னா அந்த ஆணிக்கால் உடனே குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த கீழ நெல்லியோட பவர் அந்த ஆணிக்கால் எடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான வைத்தியம், கை வைத்தியங்கள். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வணக்கம்.